ச வித்மஹே கமலவாசின்யை தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த கஜலக்ஷ்மியின் மந்திரமாவது நமக்கு வாகன யோகம் உண்டாக்கும், துஷ்ட மிருகங்களிடமிருந்து பயத்தை விலக்கும், பசுமாடுகளை வளர்ப்பதற்கான பாக்கியங்கள் உண்டாகும், அதன் மூலம் பால் பாக்கியம் பெருகவும் உண்டாகவும் வழி வகுக்கும், உயர் பதவி ராஜயோகம் உண்டாக்கக்கூடியது இந்த கஜலக்ஷ்மி மந்திரங்கள். இந்த அஷ்டலக்ஷ்மி மந்திரங்களோடு மகாலட்சுமி அன்னையின் மந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். நீங்கள் வேண்டுகின்ற தனப்பிராப்தம் உங்களை அதிர்ஷ்டத்தின் மூலம் வந்தடையும். இந்த மகாலட்சுமி அன்னையின் மூல மந்திரத்தை மந்திரத்தோடு சில ஆக்ஞா சக்கர பயிற்சிகள் உண்டு, அதையும் சேர்த்து நீங்கள் செய்யும் போது இந்த மந்திரம் பெரியதொரு பலனை தரும் என்பது என்னுடைய அனுபவம். உரிய வாகனங்கள் அன்னம் மற்றும் ஆந்தையாகும். தீபத்தில் லக்ஷ்மியை வழிபடுவது மிக மிக சிறப்பு. சிறப்பான நாட்களில் எதை நீங்க செய்யறீங்களோ இல்லையோ, வீட்டில் நிறைய தீபங்களை ஏற்றி வையுங்கள். உங்களால் முடிந்தால் தினமும் ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றி வைத்து பழகுங்கள். அதுவே உங்களுக்கு வீட்டுக்குள்ள லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்துடும். குறிப்பிட்ட இந்த மந்திரங்கள் அனைத்தையும் எந்த விளக்கமும் இன்றி ஒரு முறை பாராயணம் செய்கிறேன். இதை வேண்டுமானால் நீங்கள் பதிவிட்டு அதன் மேல் பாராயணம் செய்து பழகலாம். பின்பு உங்களுக்கு மந்திரங்கள் சுலபமாக வரும்போது இந்த காணொளி இல்லாமலே நீங்கள் பாராயணம் செய்யலாம். இப்பொழுது இந்த இறுதி பாகத்தில் உங்களுக்காக மந்திரங்களை மட்டுமே நான் பாராயணம் செய்து தருகிறேன். ஓம் ஸ்ரீம் தனலக்ஷ்மியை நமஹ. ஓம் புஷ்டிரூபை ச வித்மஹே ஸ்வர்ணதேவியை ச தீமஹே தன்னோ தன பிரச்சோதயாத்.